விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of two and five, அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப அஷ்டம் குருவா. இப்ப இந்த குரு அஸ்தங்கம் அப்படின்றது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
வந்து உட்காந்து
எப்படி அப்படின்னா, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல கரை நல்லது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி குரு அஸ்தங்கம் உங்களுக்கு நல்லது தான். எப்படி இந்த குரு, இந்த அஷ்டமத்து குரு என்னென்ன பலன்களை கொடுப்பாரு, அந்த பலன்களை அவர் கொடுப்பாரு. ஆனா பகுதி தான் கொடுப்பாரு. அப்ப நம்மளுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கொஞ்சம் கொடுக்கலாம் மாதிரி சுச்சுவேஷன்ல அவர் இருக்காரு, அந்த நெகட்டிவை கம்மியா கொடுப்பார். அப்படின்னா எப்படி பிளஸ் ஆவரேஜ் மைனஸ் இது மூணும் கலந்தது தான் விருச்சிகத்துக்கு இந்த ஒன்றரை ஒரு வருஷம் குரு பயிற்சி.
சொல்லலாம்.
அப்ப அந்த மைனஸ் அப்படின்றது பெருசா இருக்காது, கவலைப்பட வேண்டாம். சரி, பரிகாரம் ஏதாவது இருக்காங்க அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே வந்து பாருங்க, நீங்க விருச்சிக ராசியா இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னமா இருந்தாலும் சரி, நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே வந்து ஒரு மாசம் குரு அஸ்தங்கம் கரை நல்லது, அப்ப எங்களுக்கு நல்லது தானே.
பார்த்தீங்கன்னா
வேற ஏதாவது இந்த ஒரு மாசத்துல அவர் வந்து கொஞ்சோண்டு நெகட்டிவிட்டி பண்றாரு அப்படின்னா கூட அந்த நெகட்டிவிட்டி கூட எங்களுக்கு வரக்கூடாது. அப்ப ஏதாவது பண்ணலாமா? பண்ணலாம். அது என்ன அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க புதுசா குரு அஸ்தங்க பலன் அப்படின்னு கேக்குறீங்களா? குரு வந்து பாருங்க, அவரு அஸ்தங்கம் ஆவறது, அதாவது வீக்கன் ஆகிறது, அதுக்கான பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுங்க. குரு பயிற்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும், குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. குரு பயிற்சி வந்து பாருங்க, ஒரு வருஷம் அவர் சாலிடா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பாவத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்தந்த ராசிக்கு அந்தந்த நற்பலன்களை செய்ய தான் போறாரு. இப்ப அஸ்தங்கம் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம், சரிங்களா? குரு என்னைக்கு அஸ்தங்கமானாரு அப்படின்னா, இவர் வந்து பாருங்க ஜூன் நைன்த் ஆரம்பிச்சு ஜூலை நைன்த் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கமாகறாரு. அஸ்தங்கமாகறாரு அப்படின்னும் போது அவர் அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் சாலிடாக கொடுப்பாரு, ஆனா கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க, குரு பெருசா ஃபேவரா இல்லாதவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு. குரு ஃபேவரா இருக்கவங்க வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை, சரிங்களா? ஓகே, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி குரு அஸ்தங்க பலன் அப்படின்றத பார்த்துக்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of two and five, அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப அஷ்டம் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. நிறைய பேர் வந்து விருச்சிக ராசி அன்பர்கள் குரு பயிற்சி பலன்கள் சொல்லும் போதே பயந்தாங்க, ஐயோ அஷ்டமத்து குரு ஹெல்த்ல வந்து கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க, சவகாசத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, தேவையில்லாத ஒரு நட்புலாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய பயந்தாங்க. ஆக்சுவலி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பொதுவாக இந்த அஷ்டமத்து குரு அப்படின்றது எப்படின்னா, இந்த ஒரு வருஷம் முழுசும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு நாலு மாதம் சூப்பர் டூப்பராக இருக்கும், ரெண்டு மாதம் ஆவரேஜாக இருக்கும், ஒரு மாதம் அப்படியே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்தம்பிச்சு நிற்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், பெருசாக நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ இந்த குரு அஸ்தங்கம் அப்படின்றது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல கரை நல்லது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி குரு அஸ்தங்கம் உங்களுக்கு நல்லது தான். எப்படி இந்த குரு, இந்த அஷ்டமத்து குரு என்னென்ன பலன்களை கொடுப்பாரு, அந்த பலன்களை அவர் கொடுப்பாரு. ஆனால் பகுதி தான் கொடுப்பார். அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கொஞ்சம் கொடுக்கலாம் மாதிரி சுச்சுவேஷன்ல அவர் இருக்காரு, அந்த நெகட்டிவை கம்மியாக கொடுப்பார். அப்படின்னா எப்படி சொல்லலாம், எனக்கு ஒருத்தவங்க சுத்தமாக பிடிக்கல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அப்போ அவங்க என்னை பற்றி கவலைப்பட வேண்டியதோ இல்லை, எனக்கு எடுக்க போகிறதோ இல்லை, என்னை பற்றி யோசிக்க போகிறதோ இல்லை, ஏன்னா அவங்களுக்கே உடம்பு சரியில்லை, அந்த கதை தான் இந்த கதை அப்படின்னு சொல்லலாம். சரி, இவர் அஷ்டமத்து குருவாக இருந்து ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் சின்ன பண்ண சில பல குழப்பங்கள், குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் ஏதாவது ஒரு இனம் புரியாத சஞ்சலம், இதெல்லாம் இருக்கும். அது எல்லாமே இந்த ஒரு மாதம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பகுதி தான் இருக்கும், ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும், முழுசும் இருக்காது அப்படின்னு சொல்லி அது ஒரு ப்ளஸ் இல்லைங்களா. அதே மாதிரி நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அம்மானோட ஹெல்த்தில் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு உழைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மானோட சப்போர்ட் பெரிய லெவலில் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் குரு அஸ்தங்கத்தில் அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது, லைட்டாக தான் இருக்கும். அம்மானோட சப்போர்ட் ஆஸ் யூஷுவல் அப்படி தான் இருந்துச்சு, பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஒரு ரெண்டு நாள் எங்கள் அம்மா கோச்சிக்கினாங்க, எங்கள் அம்மா என் கூட பேசுறது இல்லை, அதுக்கப்புறம் பழையபடி பேச ஆரம்பிச்சு. ஒரு ரெண்டு நாள் எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, அதுக்கப்புறம் நார்மலாக ஆச்சு. இந்த மாதிரி வரும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், இதை எல்லாத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. அதே மாதிரி பாருங்க, பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்தை இந்த அஷ்டம குருவாக இருந்து பார்க்கறதுனால தேவையில்லாத விரயங்கள் அப்படின்றது வரும். தேவையில்லாத விரயங்கள் சும்மா நான் வந்து இங்கேருந்து போனேன், நான் பாரிஸ் கார்னர் வரைக்கும் போனேன், ஒரு திங் வாங்கலாம், ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்க்ரப் வாங்கலான்னு போனேன், அங்கே அந்த ஸ்க்ரப்பே கிடைக்கல, அவ்வளோ தூரம் போயிட்டு திரும்பி வந்தேன். அந்த மாதிரி தேவையில்லாத அலைச்சல் இதெல்லாம் பண்ணுவார். இப்போ அந்த மாதிரி பெருசாக அலைச்சல் இல்லை. இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் ஃபோன் பண்ணேன், எப்போ அந்த ஸ்க்ரப்பு கடை இருக்காப்பா அப்படின்னு. அவன் கடை மூடிட்டு இருக்கான்ப்பா, நாளைக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு. அதனால் நான் இங்கேருந்து குன்றத்தூர் போயிட்டு திரும்பி வந்துட்டேன், அந்த கதை. இப்போ மாங்காடுலேருந்து குன்றத்தூர் போயிட்டு திரும்பி வந்துட்டேன், அந்த கதை புரியுதுங்களா? அப்போ நம்மளுக்கு அவர் வந்து நெகட்டிவாக கொடுக்கறது, குரு வந்து கொஞ்சம் நெகட்டிவ் கொடுக்குற ரோலில் தான் உங்களுக்கு ப்ளே பண்ண போறார், ஓகேங்களா, இந்த ஒரு வருஷமும். ஆனால் சனி நல்லா இருக்காரு, கவலைப்பட வேண்டாம். பியாண்ட் that குருனோட அந்த நெகட்டிவ் ரோல் அப்படின்றது அப்படியே குறையுது. அவர் கொடுக்கக்கூடிய நல்லது அப்படின்றது அப்படியே இருக்கும், கெட்டது அப்படின்றது சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா பகுதியாக குறைஞ்சிடும். அஷ்டமத்து குருன்னா பெருசாக ஒரு நல்லது கொடுக்க போகிறது இல்லை, பியாண்ட் சின்ன சின்ன நல்லது தான், கெட்டது அப்படின்றது சாலிடாக குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கும் மேலே இப்போ வேற ஏதாவது எங்களுக்கு நல்லது இருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம் சனி பகவான் நிறைய நல்லது செய்ய போறாரு, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சனி நல்லது செய்ய போறாரு. ஸோ நீங்கள் பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த அஷ்டமத்து குரு அஸ்தங்கமாகிறது அப்படின்றது ப்ளஸ், மைனஸ் எந்த விதத்துலையும் கிடையாது. அப்போ ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னா விருச்சிகம் ஹாப்பியாகவே இருக்கலாம். இந்த ஒரு மாதம், ஒரு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி ப்ராப்ளம் வருமா? அதெல்லாம் கிடையாது. மைல்டாக நான் முன்னமே பேசும்போதே ஆரம்பித்தேன், ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ஆவரேஜ் மைனஸ் இது மூணும் கலந்தது தான் விருச்சிகத்துக்கு இந்த ஒன்றரை ஒரு வருஷம் குரு பயிற்சி. அப்போ அந்த மைனஸ் அப்படின்றது பெருசாக இருக்காது, கவலைப்பட வேண்டாம். சரி, பரிகாரம் ஏதாவது இருக்காங்க அப்படின்னு கேட்டால், பொதுவாகவே வந்து பாருங்க, நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக முருகப்பெருமானோட காலை எப்பயுமே பிடிச்சிக்கோங்க. எப்பயுமே உங்களுக்கு பிரதானமான வழிபாடு என்ன அப்படின்னா முருக வழிபாடு. நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், வடை பாயசோட சாப்பாடு சாப்பிட்டா கூட வடை, பொரியல், கூட்டு, அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட முடியுமா? பிரதானமாக அங்கே சாப்பாடு வேணும் இல்லைங்களா? சாதம் வேணும். அந்த பிரதானமான சாதம் என்ன உங்களுக்கு அப்படின்னா வழிபாட்டில் முருக வழிபாடு உங்களுக்கு பிரதானமான வழிபாடு. அப்போ எப்பயுமே முருகனோட கவசம் அப்படின்றது ரெகுலராகவே நீங்கள் படிச்சுக்கோங்க. நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனோட கவசம், கந்த சஷ்டி கவசம், கந் சண்முக கவசம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கவசம் படிக்கலாம். இல்லையா நீங்கள் கந்தர் அனுபூதி, ஏதாவது கந்தர் அலங்காரம், இல்லைன்னா தினம்தோறும் ஒரு திருப்புகழ், அப்படி ஏதாவது ஒன்று படிச்சுக்கோங்க. நிறைய நல்லது நடக்கும். இது உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் சூப்பர் டூப்பராக இருக்காரு அப்படின்னாலும் அவர் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆனுவார். செவ்வாய் ரொம்ப மட்டமாக இருக்காருங்க, என்னை கெடுக்கிற பொசிஷனில் இருக்காரு அப்படின்னாலும் அவர் பசிஃபை ஆவார், அவர் பிரீத்தி ஆவார். ஸோ பிரதான வழிபாடு அப்படின்றது முருக வழிபாடு தான், மறந்துடாதீங்க. சரி, இந்த ஒரு மாதம் குரு அஸ்தங்கம் கரை நல்லது, அப்போ எங்களுக்கு நல்லது தானே. வேற ஏதாவது இந்த ஒரு மாசத்துல அவர் வந்து கொஞ்சோண்டு நெகட்டிவிட்டி பண்றாரு அப்படின்னா கூட அந்த நெகட்டிவிட்டி கூட எங்களுக்கு வரக்கூடாது. அப்போ ஏதாவது பண்ணலாமா? பண்ணலாம். அது என்ன அப்படின்னா கோயிலுக்கு உருளைக்கிழங்கு வாங்கி கொடுக்கறது, உருளைக்கிழங்கும் நெய்யும் வாங்கி கொடுக்கறது. இது என்னங்க காம்பினேஷன்? உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கையும் நெய்யும் வச்சு கோயிலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உருளைக்கிழங்கு வச்சு இந்த ஹல்வா கூட பண்ணுறாங்க, பாயசம் பண்ணுறாங்க, உருளைக்கிழங்கு ஹல்வா பண்ணுறாங்க. அதுக்கும் மேலே கடவுளுக்கு நிவேதனம் அப்படின்றது நிறைய கோயிலில் வந்து பாருங்க, வெறும் புளி சாதம், சித்தான்னம்னு சொல்லுவாங்க, இந்த தேங்காய் சாதம், எலுமிச்சம் சாதம், இது மட்டும் இல்லை. சில கோயிலில் வந்து பாருங்க பொரியலோட, இல்லைன்னா வந்து ஒரு விசேஷ நாட்டில் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் அப்படின்றது பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க எதுக்கும் ஒன்று யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுக்குறீங்க, அவங்க எதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கிட்டோம். எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, என்ன யூஸ் பண்ணுறாங்க? ஐயர் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டாருங்க, எடுத்துன்னு போனால் எடுத்துன்னு போட்டோம். நீங்கள் வாங்கி கொடுக்குற உங்களோட பர்பஸ் சால்வ் ஆகிடும். அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போட்டோம், அவங்க குழந்தைங்களோட சமைச்சு கூட சாப்பிட்டோம். அதெல்லாம் நம்ம வந்து பெருசாக யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி நெய் கொடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு நீங்கள் எப்படி யோசிக்கலாம், நெய்னா பெரிய லெவலில் நம்ம யோசிக்க வேணாம். நம்ம வந்து கோயிலுக்கு நம்ம சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பிரசாதம் செய்யறதுக்கே நெய்யை பயன்படுத்திப்பாங்க. ஆக நீங்கள் பிரசாதம் செய்யறதுக்கு நெய்யை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லினாலும் கொடுக்கலாம். இல்லை விளக்குக்கு நெய்யை ஊற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லினாலும் கொடுக்கலாம். இல்லை அபிஷேகத்துக்கு நெய்யை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லினாலும் கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னும் போது இந்த உருளைக்கிழங்கும் நெய்யும் நம்ம வாங்கி கொடுக்கும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், உருளைக்கிழங்கு வாங்கி கொடுன்னு சொன்னீங்க, எவ்வளோ உருளைக்கிழங்குங்க வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா உங்கள் சௌரியம். உருளைக்கிழங்கு ஒன்றும் பெருசாக காஸ்ட்லி கிடையாது. ஒரு கிலோ வாங்கி கொடுங்க, பத்து கிலோ வாங்கி கொடுங்க. நெய் எவ்வளோங்க வாங்கி கொடுக்கலாம், ஒரு நூறு எம்எல் வாங்கி கொடுங்க, ஒரு லிட்டரு வாங்கி கொடுங்க, பத்து லிட்டரு வாங்கி கொடுங்க. உங்களோட சௌரியத்தை பொறுத்து தான் அது. பரிகாரம் இது வாங்கி கொடுத்தா நல்லது, எவ்வளோ நாளும் வாங்கி கொடுங்க. புரியுதுங்களா? வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு அஸ்தங்கத்துக்கான பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்றத சொன்னேன். ஓவராலாக என்ன சொன்னோன்னா எல்லா பலன்களும் குரு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். இதை நான் வந்து ஒவ்வொன்றுத்தையும் சொல்கிறேன், திருப்பியும் நான் சொல்கிறேன் உங்கள் மனசில் பதியணும் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பாருங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். திருமணம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் எந்த ராசியானா இருக்கல, திருமணம் பண்ணலான் இருக்கோம், ஃபாரின் போகலான் இருக்கோங்க, இந்த இந்த மாத காலகட்டத்துக்குள்ளே பண்ணலான் இருக்கோம். எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. என்கிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் வந்து கீழே டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.